Bigg Boss ஏதோ கோவத்தில் செஞ்சதை மறுபடியும் செய்ய சொல்கிறாங்களே, வாய்ப்பே இல்லை ராஜா அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் சொல்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ பிக் பாஸ் வீட்டோட இந்த வார கேப்டனாக கனி தான் இருந்துட்டு வராங்க. அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி சிலரும், ஆமாம் ஆமாம் அவங்க அன்னை தெரசான்னு நினப்பு அப்படிங்கிற மாதிரி விஷ பாட்டல் அப்படிங்கிற மாதிரியா சிலரும் கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. குக் வித் கோமாளி டைட்டில் வின்னரான கனியக்கா சாப்பாட்டில் உப்பை கொட்டி கொட்டியே போட்டியாளர்களை பழி வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரியும் விமர்சிக்கப்படுது. இந்த நிலையில போன வாரம் பயங்கர கடுப்பாயி துஷாரோட கேப்டன் பதவியை பறிச்சது மாதிரி இந்த வாரம் கனியோட கேப்டன் பதவியை பறிச்சிடுங்க பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் கோரிக்கை விடுத்துட்டு வராங்க. வாரமே முடிய போகுது, இனி கேப்டன் பதவியை பறிச்சா என்ன பறிக்காட்டி என்ன, அதுலேயும் கனியக்கா கிட்ட பிக் பாஸ் கோவப்படவே மாட்டாரு. அவங்க பிக் பாஸ் வீட்டு செல்ல பிள்ளை அப்படிங்கிற மாதிரியும் சிலர் சொல்லிக்கிட்டு வராங்க. இதற்கிடையில சிலர் பிக் பாஸ் வீட்டில் ஏகப்பட்ட வில்லங்கமான விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. ராத்திரியானாலே பிக் பாஸ் வீட்டோட மூடே மாறிடுது. போட்டியாளர்கள் பேசுகிற பேச்சை காது கொடுத்தே கேட்க முடியல. இதுவே விண்வெளி நாயகன் கமலஹாசன் மட்டும் இருந்திருந்தா போட்டியாளர்களை பயங்கரமாக வெளுத்து விட்டுருப்பாரு. அவங்களும் கமலுக்கு பயந்தாச்சும் அட்லீஸ்ட் இந்த அடல்ட் கண்டென்ட் கொடுக்காம ஒழுக்கமாக இருந்திருப்பாங்க. விஜய் சேதுபதியால் இந்த எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் ஆட்களை அடக்க முடியாமல் தவிக்கிறாரு. அவரை குறை சொல்லி பலன் இல்லை. ஆண்டவரே தயவு செஞ்சு திரும்ப வந்துடுங்க, உங்களோட அருமை எல்லாமே எங்களுக்கு இப்போதான் புரியுது அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா சிலர் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கமலஹாசன் இந்த சீசனில் திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நடிகர், தயாரிப்பாளர், எம்பி இந்த மாதிரி அவர் படு பிஸியாக இருக்கிறாரு. ஸோ அதனால் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு டேட்ஸ் கொடுக்க முடியாத நிலையில தான் இருப்பார். மேலும் இந்த சீசனுக்கு நீங்கள் தான் தொகுப்பாளர் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதியை முடிவு பண்ணி சம்பளமும் கொடுத்ததுக்கு அப்புறமா கண்டிப்பாக அவரை மாற்றவே மாட்டாங்க. வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு ரெட் கார்டு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பித்தவங்க இப்போது பாதி பேருக்கு ரெட் கார்டு கொடுத்து பத்தி விடுங்க இந்த வீட்டில் இருந்து. இந்த சீசன் எங்கேருந்து தான் இந்த சீசனுக்கு ஆளை பிடிச்சிட்டு வந்தாங்களோ தெரியல. ஸோ எனிவே இந்த பிக் பாஸ் சீசனை யார் தொகுத்து வழங்கினா நல்லாயிருக்கும்? ஸோ உங்களுடைய சாய்ஸ் கமலஹாசன் அவர்களா இல்லை விஜய் சேதுபதி அவர்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.